அந்த வருதான். What is government? Government is a set of rule by
Government is a set of rule by rule of a government.
Universe is a boundless expanse in which all matters are படம் படிச்சு முடிச்சிட்டாச்சு. அவங்க எல்லாம் என்ன படிக்கிறாங்க? இல்ல, ஒருவேளை இன்னைக்கு டெஸ்டா இருக்கும்ல. ஏல, எப்படியாவது கேளுல, அப்பதானே படிக்க முடியும். ஐயோ, சார் வந்தா அடிச்சே சாவடிச்சிருவாரே. புக்கு வேற எடுத்துட்டு வரல. சரி, கேட்கலாம். ஏல பூமாரி, பூமாரி, எங்க இருக்க? இல்ல, இங்க தானே இருக்கேன். என்னல வேணும்? இல்ல, என்ன டெக்ஸ்டின்னு சொல்லல. தோசியல். தோசையா? இல்ல, social. அப்பாடா, நான் கூட மேத்ஸ்னு நினைச்சேன். அதெல்லாம் சாருன்னு சொன்னேன். இப்போ மேடம்னா அடிக்க மாட்டாங்க. ஏல இமா, என்ன திரும்ப மாட்டேங்கிறா? பேஜ் நம்பர் என்னன்னு கேளுல. கேக்குறேன். ஏல இமா.
ஆ, சொல்லு சோன்.
ஏல, என்ன பேஜ் நம்பர்ல? என்ன இதுக்கு இப்ப பாட்டு பாடிட்டு இருக்க? அமைதியா இருல. அவதான் ரொம்ப நாள் கழிச்சு என்னை பாக்குறா.
68.
ஏல, எதுக்கு இப்ப எல்லாரும் இப்படி பண்ணீங்க? அப்படின்னு. ஏலா சோனி, நீ தான் அவளை பார்க்கணும்னு சொன்னீல, அதனால கூப்பிட்டோம். ஐயா, சண்டைக்குரியா? நான் பிள்ளைங்க தெரியுமா? வரியா, சண்டைக்குரியா? யாரு நீ? பிள்ளைங்க சண்டைக்குரியா? வரியா, வரியா, சண்டைக்குரியா? சொல்றா, சண்டைக்குரியா? ஏய், சண்டைக்குரியாடா? போட்ட அத்தைண்டா நீ சொல்ற சண்டைக்காடா? டேய் வாடா, நல்லா பிள்ளைங்க தெரியுமா? நானா சின்ன பிள்ளைங்க. வா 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 வா, என்னோட பிள்ளைங்க, வாடா.
Good morning, students.
ஏய் வரியா, சண்டைக்கிறீங்களா? வரீங்களா? நான் சின்ன பிள்ளைங்க தெரியுமா? வரீங்களா, சண்டைக்கு வரீங்களா? இப்போ சொல்லுங்க, வரீங்களா, சண்டைக்கு வரீங்களா? கையெல்லாம் ஆடிட்டீங்க. வரீங்களா, சண்டைக்கு வரீங்களா? நானா பிள்ளைங்க தெரியுமா? என்னை அடிச்சிட்டாங்க. வெயிட் பண்ணுங்க, எங்க அம்மா கூட்டிட்டு வரேன்.
அம்மா கூட்டிட்டு வரியா? அப்ப இன்னும் அடைச்சு விடுறேன்.
ஏய், அம்மா கூட்டிட்டு வரேன் சொன்னா நம்புறீங்களா? போங்க, நீங்க வேற பைத்தியம் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
என்னடா சொன்ன?
ஐயா, என்ன நீங்களும் எங்க அம்மா மாதிரி என்ன சொன்னீங்க அப்படின்னு இருக்கீங்க? ஐயா, மீண்டும் மீண்டுமா? அந்த அம்மா வாய்ஸும் அந்த அம்மா மூஞ்சியும், சீ.
ஏய் வரியா, சண்டைக்கு வரியா? நல்லா சின்ன பிள்ளைங்க தெரியுமா? இப்பதான் அந்த அம்மாவை அடிச்சிச்சு. இன்னொரு வாட்டி இந்த மாதிரி பேசினா நானே அடிப்பேன். ஐயா, கோவம் வருதா சாருக்கு? சரிப்பா, பார்த்து பழச்சு விடுறேன், போடா.
ஓகே ஸ்டூடண்ட்ஸ், எல்லாரும் எக்ஸாம் எழுத ஸ்டார்ட் பண்ணுங்க. ஒன் இன் the bench. மித்தவங்கெல்லாம் வெளியில போய் எங்க பார்க்கலாம். Time starts now. எல்லாரும் எழுத ஸ்டார்ட் பண்ணுங்க மக்களே.
ஐயே, வர வர இந்த அம்மா நம்ம அம்மா மாதிரி பேசுறது, மக்களேன்னு பேசுது. என்னென்ன பேசுது? ஏய், நம்ம ரெடி பண்ண பிட் எடுத்து பார்த்துடலாம்.
எனக்கு என்ன பிட்டு வச்சிருக்க? போ, வெளியே போ. என்ன என்ன இந்த பழக்கம்? ஆ, என்ன பழக்கம் பிட் அடிக்கிறதெல்லாம்? போ, பிரின்சிபல் சார் பாத்துருவா, போ.
மேம், என்ன மேம்? அது பிட் இல்ல மேம், அது சும்மா பேப்பர் தான் மேம்.
போய் சொல்லாத, போ போ, ஸ்டாஃப் ரூமுக்கு போ. நிக்கி மேம் என்ன சொன்னாங்க?
மேம் வந்து இனிமேல் இப்படிலாம் பண்ணாத, இது ரொம்ப தப்புனாங்க மேம்.
அவ்வளவுதானா?
அவ்வளோதான் மேம், அவ்வளோதான் மேம்.
அழுதாமா?
மேம், நீங்க உங்க வேலையை மட்டும் பாருங்க.
என்னடி சொன்ன?
ஐயோ, ஆரம்பிச்சிருச்சுடா அந்த அம்மா. Ma'am, finished ma'am.
ம், go go. Okay, go go.
Ma'am, finished ma'am.
என்ன ராகமெல்லாம் பாடுற? ராகம் பாடக்கூடாது இந்த ஸ்கூல்ல. போ.
ஃபினிஷ்ட்.
பிட்டு வச்சிருக்கவங்களே லாஸ்ட்டாக தான் முடிக்கிறாங்க.
என்ன அந்த அம்மா அந்த அம்மாவை அடிச்சுட்டு போன்னு சொல்லுது. ச்சீ.